வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா உதயகிரி கோட்டையில் தாங்க இருக்கோம். இது வேணாடு அரசனான ஸ்ரீ வீர ரவிவர்மா காலத்தில் வந்து கிபி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி ஏழில் மண்கோட்டையாக வந்து இதை கட்டியிருக்காங்க. பின்னர் மார்த்தாண்டவர்மா ஆட்சிக்கு வராரு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு காலத்தில் வந்து மண் கோட்டையாக உதயகிரி கோட்டை இருந்திருக்கு. அந்த கோட்டையை வந்து கற்கோட்டையாக வந்து மாற்றி அமைச்சிருக்காரு. இந்த உதயகிரி கோட்டையை கட்டுவதற்கு வந்து நாஞ்சில் நாட்டு நாடார்கள் வந்து நன்கொடை வழங்கியிருக்காங்க. மார்த்தாண்டவர்மர் வந்து போர் செஞ்சு வந்து டச்சு படைகளின் தலைவன் டி லெனாயை வந்து சிறை பிடிக்கிறாரு. பின்னர் வந்து முக்கிய படை தளபதியாக வந்து டி லெனாயை வந்து நியமிக்கிறாரு. இந்த உதயகிரி கோட்டையில் பார்த்தீங்கன்னா பீரங்கிகள் உள்பட வந்து போர் தளவாட பொருட்கள் வந்து தயாரிக்க வந்து தொழிற்கூடமாகவும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த உதயகிரி கோட்டையில் பார்த்தீங்கன்னா பல சிறை கைதிகளை அடைக்கிறதுக்கு வந்து சிறை கூடமாகவும் இந்த கோட்டையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த உதயகிரி கோட்டையில் தாங்க பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியில் வந்து திப்பு சுல்தானின் படை வீரர்களை வந்து சிறைப்பிடித்து வச்சதாகவும் சொல்கிறாங்க. இந்த உதயகிரி கோட்டையில் பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டவர்மரால் வந்து படைத்தளபதியாக வந்து நியமிக்கப்பட்டவர் தாங்க டி லெனாய். இவருக்கு வந்து கல்லறை எழுப்பியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஏழு கல்லறைகள் இந்த உதயகிரி கோட்டைக்குள்ளே இருக்குங்க. இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம பயணங்கள் தொடரும்.